Welcome to Meenakshi talks and sings. நீண்ட நாட்களாக நான் வீடியோவே கொடுக்காம இருந்தேன். ஏன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து கோச்சிங் கொடுத்துட்டு இருந்தேன். ஹையர் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அடுத்த வாரம் லோயர் எக்ஸாம். அந்த லோயர் எக்ஸாம் ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஹையர் எக்ஸாம்னால கொஞ்சம் அதிகமாக கோச்சிங் கொடுத்ததுனால எனக்கு வீடியோ போட முடியல. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்தி ரீடிங் practice. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி இது. அது ராமாயண ஸ்டோரியிலேருந்து போட்டிருந்தேன் ஒரு வீடியோ. இப்போ அந்த வீடியோவை தொடர்ச்சி இப்போ நம்ம வந்து ரீட் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்களும் ரீட் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறேன், அதுபடியே நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஓகே, போகலாம், இப்போ வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இது பாருங்கள். வி இஷ் ஆஃபீஷு ஷால ஆஃபீஷு வி இஷ் வா மீ த்ர விஸ்வாமித்ர பா டே படே தா பா is we Tapasvi தே விஸ்வாமித்ர படே தபஸ்வி தே அப்படின்னா விஸ்வாமித்திரர் ஒரு பெரிய தவ முனிவர். ஏ இந்த கா வந்து இக்குன்னு வாசிக்கணும். ஏக் தி இன் தின் ஏக் தின் வே தா இது ஷா ரா இத் தசரத் கே தா இர் பா இர். இந்த லாங் ஸ்ட்ரோக் வந்ததுன்னா அதுக்கு முதல்ல உள்ள ஸ்ட்ரோக் வந்து நம்ம மெய்யெழுத்தில் தான் வாசிக்கணும். அப்போ தா இர் பா இர் தர்பார் மே ஆயே ஔ இர் ஔ போலே போலே. एक दिन वे दशरथ के दरबार में आए और बोले. ஒரு நாள், எக் தின்னா ஒரு நாள், அவர் தசரதருடைய கோர்ட்டு, அதாவது அரசவைக்கு வந்தார். ஆயேன் போது பாஸ்ட் டென்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வந்தார். அவுர், அவுர்னா மேலும், போலே பேசினார் அவர். மை பா who இத் பஹுத் பா டா படா யா இக்ஞ, இது இக்ஞ உங்களுக்கு தெரியும். சா ச ஜா ஜ ஞா டாட்ட டா டா நா, அந்த இக்ஞன்னு வரும் இல்லையா? டா ரோஸில் இல்லை, சா ச ஜா ஜ ஞா. அதே மாதிரி லாஸ்டில் ஒரு இக்ஞ வரும். இக்ஷ இத்ர இக்ஞன்னு வரும் லாஸ்ட் இருக்கு. அப்போ யா இக்ஞ யக்ஞ கர் ரஹா ஹூ my பகுத் படா யக்ஞ கர் ரஹா ஹூ அப்படின்னா நான் மிகவும் ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டிருக்கிறேன். ரா இக்ஷ இஸ் ராட்சஸ், ராட்சஸ் ஆ கா இர் ஆக்கர் யா யக்ஞ யக்ஞ கோ பி கா இந்த டா இட்டுன்னு சொல்லுவோம். பிகட் பிகட் தே தே ஹை தே தே ஹை. My பகுத் படா யக்ஞ கர் ரஹா ஹூம், நான் ஒரு பெரிய யாகம் செய்து கொண்டிருக்கிறேன். ராட்சசாக்கர் ராட்சதர்கள்லாம் வந்து யக்ஞகோ யாகத்தை பிகடு தேத்தேகேன் அழிக்கிறார்கள். யா யக்ஞ யக்ஞ கி ரக்ஷா ரக்ஷா கே லியே ரா இம் ராம் ஔ இர் ஔ லா இக்ஷ ம இன் லக்ஷ்மண் லக்ஷ்மண் கோ மேரே மேரே சாயித் சாத் பேஜியே பேஜியே யக்ஞ கி ரக்ஷா கே லியே யாகத்தை காப்பதற்காக, ரக்ஷானா காப்பது, யாகத்தை காப்பதற்காக ராம் அவுர் லக்ஷ்மண் ராமனையும் லக்ஷ்மணனையும் கோனா லக்ஷ்மணனை மேரே சாத் என்னுடன் பேஜியே அனுப்புங்கள். அப்புறம் வி விஸ்வாமித்ர விஸ்வாமித்ர கி பா இத் பாப் சு இன் காயிர் சுன்கர் ராஜா ராஜா தா இஷ்ராயித் தஷ்ரத் கா பா ரா கப்ரா கயே. விஸ்வாமித்ர கி பாத் சுன்கர் விஸ்வாமித்திரருடைய பேச்சை கேட்டுட்டு ராஜா தசரத் அரசன் தசரதன் கப்ரா கயே பயந்தார். ஏன்னா ராமனையும் லக்ஷ்மணனையும் அனுப்பணுமேன்னு பயந்தாரு. குரு குரு வா ஷி இஷ்ட வசிஷ்ட கே கா ஹா நே கஹ்னே கஹ்னே பர் தா ஷா ரா இத் தஷ்ரத் ரா இம் ராம் ஔ இர் ஔர் லா இக்ஷ ம இன் லக்ஷ்மண் லக்ஷ்மண் கோ we Vishwamitra Vishwamitra K சா இத் சா பேஜானே பேஜ்னே ராஜி ஹுயே ஹுயே. குரு வசிஷ்ட கே கஹ்னே பர் அப்படின்னா குரு வசிஷ்டருடைய சொன்ன உடனேயே, தசரதருடைய குரு தான் வசிஷ்டர், அவர் சொன்ன உடனே தான் தசரத் ராமவுர் லக்ஷ்மண் கோ ராமனையும் லக்ஷ்மணனையும் விஸ்வாமித்ர கே சாத் விஸ்வாமித்ரருடன் பேஜ்னே ராஜி ஹுயே அனுப்புறதுக்கு சம்மதிச்சாரு.
ரா மாங்கிறது இம், ராம் ஔ இர் ஔர், லா இக்ஷ மா இன் லக்ஷ்மன், லக்ஷ்மன் கோ லேகாயிர் லேக we Vishwamitra Vishwamitra வா இன் வன் கா ஏ கயே. ராம் और लक्ष्मण को लेकर விஸ்வாமித்ர வன் கயே. ராமனையும் லக்ஷ்மணனையும் கூட்டிக் கொண்டு விஸ்வாமித்திரர் காட்டிற்கு சென்றார். ராம் और லா இக்ஷ ம இன் ராம் और லக்ஷ்மண் நே ரா இக்ஷ சோங் ராட்சசோங் கா மா இர் மார் டாலா. ராமனும் லக்ஷ்மணனும் ராட்சதர்களை கொன்றார்கள். வி விஸ்வாமித்ர விஸ்வாமித்ர கா யா யக்ஞ யக்ஞ பூரா பூரா ஹுவா ஹுவா. விஸ்வாமித்திரருடைய யாகமும் பூர்த்தி அடைந்தது, முழுமையடைந்தது. புரிஞ்சா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நீங்க ரீட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேற என்ன டவுட்னாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க, நான் அது மாதிரியே சொல்லித்தர்றேன். அடுத்த வாரம் அடுத்த ரீடிங் ப்ராக்டிஸ் பார்க்கலாம்.